இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், மீட்பு என்றால் என்ன என்று கூட தெரியாத குருக்கள், அதாவது சி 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 ஒன்னு கூட படித்து அறியாத குருக்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து வருகிறோம். அவர்கள் மீட்புக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்பது மற்ற மதங்களில் கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்கிறது. அதெல்லாம் நேற்று பார்த்தோம் இல்லையா? கரி எழுத்து, தங்க எழுத்து. அது ஒண்ணு அது ஒண்ணு மற்ற மதம் என்ன, ஒரு இந்து மதத்தை எடுத்துட்டீங்கன்னா அங்க சித்திரகுப்தன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வேற குறிச்சிட்டு கணக்கு குறிச்சிட்டு வருவார். சரியா? அதை கொண்டு வந்து இங்க போய் சேர்க்கிறாங்க. அதான் இங்க சொல்ற, அவர்கள் மீட்புக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்பது மற்ற மதங்களில் கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வருகிறது. இதெல்லாம் நேற்று பார்த்திருந்தது. எனவே முதலில் என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், திருச்சபையில் இரு வகையான மக்கள் இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வகை என்பது, அதாவது முதலில் தேவைப்படும் வகையாகவும் அதிக சிறுபான்மையினர் நிலையில் இருக்கிறதுமாக உள்ள அது எதுவென்றால், திருவிவிலியத்தை சி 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 ஒன் பார்வையில் நம்புவோர் என்ற வகை. சரியா? திருவிவிலியத்தை வாசிக்கிறோம். திருவிவிலியத்தை வாசிக்கும் பொழுது அதிலிருந்து நாம் பொருள் எடுக்கிறோம். அந்த பொருள் எப்படி எடுக்க வேண்டும் என்றால், சொந்த கருத்தின்படி எடுக்கலாம். ஆனால் அது தவறு என்று சி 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 இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கூறுகிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? திருவிவிலியத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் நாம் சி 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 ஒன் பார்வையில் பார்க்க வேண்டும். அப்படின்னு என்னன்னா, ஒரு வசனம் வாசிக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று பார்ப்போம். இந்த கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற ஒரு வசனம் மத்தேயு ஏழாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை பார்த்தால் அதில் சொல்கிறார், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். அப்ப இது சொந்த பார்வையில் பார்க்கும்பொழுது என்ன நினைப்போம் என்றால், அன்னைக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கேட்டா இயேசு எனக்கு கொடுத்துருவாரு அப்படின்னா அது படிக்கிறவங்க பொதுவா கருத்தெடுத்து, இன்னும் சொல்ல போனா அருங்கொடை இயக்கத்துல அந்த துதி ஜெபம் மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிற ஜெபத்துல இவர்கள் இதை கேட்பார்கள். கேட்டால் கிடைக்கும் என்று நம்பி ஜெபிக்கிறார்கள். ஜெபித்தால் கிடைக்கும் என்று நம்பி பலர் ஜெபிக்க ஃபாதர், எனக்காக ஜெபிங்க ஃபாதர்னு கேட்பாங்க. சரியா? அதனால நான் ஜெபிச்சேன் கிடைச்சிச்சு, நீ ஜெபிச்சே கிடைக்கல அப்படின்னு ஏற்றத்தாழ்வுலாம் கூட அது அடிப்படையில் வரும். ஆனால் இப்படி பார்ப்பதெல்லாம் சொந்த கருத்து, சொந்த பார்வை, சிலை வழிபாடு.
அதாவது சிலை வழிபாட்டுக்கு இணையான ஒரு பாவம். சிலை வழிபாடுனா இதுல சிலை இல்லை. சிலை வழிபாடு செய்தால் என்ன குற்றம் வருமோ அதே குற்றம் தான் சொந்த கருத்தில் திருவிவிலியத்தை வாசிப்பது. அதனால்தான் சிலை வழிபாடு அதிகமா யார் செய்யறான்னா மற்ற சபையினர் யார் வந்து திருவிவிலியத்தை கையிலே வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் வாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் சிலை வழிபாடை அதிகமா செய்கிறவர்கள். அவர்கள் நம்மை பார்த்து நீங்களாம் சிலை வழிபாடு செய்றீங்கன்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. அது ஐரணின்னு சொல்றோம். அவங்களே அந்த குற்றத்தை செஞ்சுட்டு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. அதான் இவர் இயேசு அதை எப்படி சொல்றாரு? மரக்கட்டை துரும்பு என்று சொல்கிறார். உன் கண்ணில் இருக்க மரக்கட்டையை நீ பார்க்கல, என் கண்ணில் இருக்க துரும்பை நீ எடுக்க வரியா? துரும்புனா சிறுபங்களை வைத்து வழிபடக்கூடிய செயல் என்பது ஒரு சிறிய ஒரு தவறு போன்ற செயல். ஆனால் தவறு இல்லை, அது கடவுளின் குடும்பத்தை நம்புகிறோம் என்பதற்கான அடையாள செயலாக அது சிறுவம் இருக்கிறது. அவர்கள் கடவுளின் குடும்பத்தையே நம்பவில்லை, கடவுளிடம் உறவே கேட்கவில்லை என்பதற்கு அடையாளமாக அவர்கள் செய்யும் செயலாக இருக்கும் திருவிவிலியத்தை வாசிக்கும் செயல். திருவிவிலியத்தை இருபத்தி நாலு மணி நேரமும் வாசித்துக் கொண்டே இருக்கும் செயல் அப்படின்னா என்ன? இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்கள் சிலை வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தவறான செயலை செய்கிறார்கள். அது என்ன தவறான செயல்? அதை வேண்டாம் என்று சொல்லும் செயல். நீங்க வந்து சிசிசி ஒன் அடிப்படையில் திருவிவிலியத்தை வாசிக்கவில்லை என்றாலே கடவுளிடம் என்ன சொல்கிறீர்கள் என்றால், நான் உங்களிடம் உறவு கேட்கவில்லை ஆண்டவரே, நான் கேட்பதெல்லாம் ஊனியல்பு நாட்டம்தான் என்று சொல்வதுதான் சொந்த கருத்து. அவ இந்த இடத்தை நல்லா புரிஞ்சுங்க. கேளுங்கள் கொடுக்கப்படும். அப்படின்னா எதை கேட்கணும்? சிசிசி ஒன்ல சொல்லக்கூடிய அந்த கடவுளின் உறவை கேட்க வேண்டும். கடவுளின் உறவை கேட்டால் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதான் இங்க சொல்றார். இது ஏன் உறவு சேர்க்காம சொல்றாருன்னா, அப்பதான் பிரிவினை உண்டு பண்ண முடியும். அப்பதான் இந்த மற்ற நம்பிக்கையுடைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் என்ன செய்யலாம்? இது வந்து பணம் கேட்டால் கிடைக்கும் என்ற அந்த பொருள் கொடுக்க முடியும். இதுல உறவு உறவுன்னு எங்களை பார்த்தாலும் போட்டிருந்தாருன்னா இவங்க பிரிஞ்சே போக முடியாது. ஐயா பிரிஞ்சு போலன்னா நல்லது தானே அப்படின்னு கேட்பீங்க. பிரிஞ்சு போலன்னா நல்லதுன்னு நமக்கு தோன்றும், ஏன்னா நம்ம சொந்த கருத்து. ஆனா அவர் என்ன செய்கிறார், கடவுள் என்ன செய்கிறார் என்றால், அன்பு இல்லாதவர்களை, கடவுளிடத்தில் அன்பு இல்லாததால் கடவுளின் உறவு கேட்காதவர்களை பிரித்து வைக்கிறார். அதான் பார்த்தோம் இல்லையா, ரெண்டு வகைப்படுகிறது. அதுல ஒரு வகை தான் இப்ப பார்க்கிறோம். சரியா? திருச்சபையில் இரு வகையான மக்கள் இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வகை என்பது திருவிவிலியத்தை சிசிசி ஒன் பார்வையில் நம்புவோர் என்ற வகை.
அப்ப ரெண்டு வகை வேண்டும். ஒரு வகை வந்து கடவுளிடத்தில் அன்பு செய்வோர் ஒரு வகை, கடவுளை நேசிக்காதவர்கள், கடவுளை விரோதியாக பார்ப்பவர்கள், கடவுளை எதிரியாக பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே விளக்கிட்டல, அதாவது சாவு, அது வாழ்வு என்பது பிணி அப்படின்னு சொன்னால் கடவுளை எதிரியாக பார்க்கிறோம். ஏன்னா நீ எனக்கு உயிர் கொடுத்த, உயிர் வானா வானான்னு சொல்றேன்ல அப்படின்னாக்கா நாம் அவரை எதிரியாக்கி விடுகிறோம். இவங்களெல்லாம் கொண்டு போய் ஒரே மந்தையில சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. ஆனால் இரு வகை வேண்டும். அதனாலதான் தீர்ப்பு நாளில் கூட இரு வகையாக தான் பிரிக்கிறார். ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொரு கிறிஸ்தவ பிரிவையும் பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டு ஒவ்வொரு மதத்தினரும் பிரிச்சுலாம் தீர்ப்பிடலை. ரெண்டே பிரிவு தான். ஒன்று வெள்ளாடு, இன்னொன்று செம்மறி. வலது பக்கம் இடது பக்கம். இப்ப வலது பக்கம் சொல்றதுல என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல வந்து கடவுளிடம் அன்பு செய்தவர்கள், நீ எதையெல்லாம் இவர்களுக்கு செய்தாயோ அதெல்லாம் எனக்கு செய்த மாதிரின்னு சொல்றாரு அல்லவா, அவருக்கு செய்யும் செயல், அதான் கடவுளிடத்தில் அன்பு. எதெல்லாம் எனக்கு செய்யவில்லையோ அதெல்லாம் வந்து எனக்கு செய்யாது, அவங்களுக்கு செய்யலையோ அதெல்லாம் எனக்கு செய்யாது, எனக்கு செய்யாது. அப்ப ரெண்டு விதமான பிரிவு, ஒண்ணு கடவுளுக்கு செய்பவர்கள், இன்னொன்னு கடவுளுக்கு செய்யாதவர்கள். அது என்னன்னு அடுத்த பிரச்சனை. கடவுளுக்கு செய்தல் அப்படின்னா என்ன? கடவுளின் குடும்பத்தை வளர்க்கிறதுக்கு வேண்டியதை செய்தல். இவர்களுக்கு செய்ததெல்லாம்னா இவர்களெல்லாம் கடவுள் குடும்பத்தை சேர்த்தார்கள் இவர்கள், அதனால் இது என்ன செய் என்ன சேர்த்து விட்டதுக்காக சமம், அதனால் இவர்களுக்கு மீட்பு தருகிறேன். இவர்களெல்லாம் சேர்க்காம பண்ணுன நீனு எப்படி தெரு தெருவா போய் பைபிள் எடுத்துட்டு போய் பேசி பேசி கடவுள் குடும்பத்தை நம்ப நம்பாத, என் சபைக்கு வந்துரு, என் சபைக்கு வந்துருன்னு இங்க இருக்கிறவங்களை அழைச்சிட்டு போனதுனால நீ எனக்கு வந்து கடவுள் உறவு இல்லாம பண்ணிட்ட அப்படின்னு சொல்றார். ஆனால் அடுத்து நாளை இதை தொடர்ந்து பார்ப்போம்.